ॐ नमः शिवाय।
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். ராசிபுரத்துலேருந்து கற்பகம் பேசுகிறேங்க மாஸ்டர். இந்த மாதம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சடோரி தியானம் கர்மயோகத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்படி கர்மயோகம் பண்ணும்போது நீங்கள் தியானிகளுக்கு ஞான பாடல் போட்டுட்டு நேத்திர தீட்சை கொடுக்கும்போதும் அதே போல் ஃபேமிலி சாங் போட்டுட்டு உங்களோட சடோரி அவங்களுக்கு தன்மையை அவங்களுக்கு பரிமாறும் போதும் உங்கள் கண்களில் ஏற்பட்ட மாற்றத்தை நான் பார்த்தேங்க மாஸ்டர். அதை என்னால் சொல்லவே முடியலைங்க மாஸ்டர். நம்ம ப படத்தில் தாங்க மாஸ்டர் பார்த்துருப்போம். பாம்பு படமெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த கண்ணுக்கு நடுவில் இருக்கிற கருவிழி மட்டும் நீல நிறத்தில் மாறுறதை நான் பார்த்துருக்கேங்க மாஸ்டர். அதே போல் உங்கள் கண்ணுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருவிழி பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பால் நிறத்தில் மாறிடுச்சிங்க மாஸ்டர். பால் நிறம்னா முழுமையாக பால் நிறமும் இல்லை, அந்த அந்த கருவிழிக்கு மேலேயே அந்த பால் நிறம் மாதிரி இருந்தால் பால்வழி அப்படின்னு சொல்லி நம்ம போய் யூடியூப்பில் தேடினோம்னா ஒரு பிக்சர் இருக்குங்க மாஸ்டர். அப்படியே ஒரு சுழல் போல் இருக்கும். இந்த பக்கம் இருந்தும் அந்த பக்கம் இருந்தும் ஒரு சுழல் போல் சுழன்று நடுவில் ஒரு எம்டினஸோடு இருக்கும். அது அப்படியே உங்கள் கண்ணுக்குள்ளே தெரிஞ்சுதுங்க மாஸ்டர். நான்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க மாஸ்டர். அதான் உங்கள் கண்ணுக்குள்ளே பார்த்துட்டு என்னால் பேசவே முடியலைங்க மாஸ்டர் அந்த இடத்துல. தொடர்ந்து ரொம்ப நேரத்துக்கு அது இருந்துகிட்டே இருந்துச்சுங்க மாஸ்டர் உங்கள் கண்ணுக்குள்ளே. அதே போல் நேத்திர தீட்சை நீங்கள் தியானிகளுக்கு கொடுக்கும்போதும் உங்கள் கண் கண்ணில் கருவிழியிலிருந்து நீங்கள் கண்ணை திறந்து அந்த தியானிகளை பார்க்கும்போது அப்படியே ஒரு டார்ச் லைட்லேருந்து வெளிச்சம் எப்படி வந்தால் எப்படி வருமோ அதே அளவுக்கு வெளிச்சம் வந்து அந்த ஒளி வந்து தியானிகள் மேலே போய் பட்டு அவங்க அப்படியே அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு போகிறத நான் பார்த்தேங்க மாஸ்டர். இவ்வளோ பெரிய அனுபவம் எனக்கு கொடுத்துருக்கீங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். ஆனந்தம். உங்கள் கண்ணுக்குள்ளேயே அந்த அந்த பிரபஞ்சத்தையே அதுக்குள்ளே பார்க்கும்போது அந்த இடத்துல நான் நான் என்ன ஃபீல் பண்ணேனுங்கிறத என்னால் சொல்லவே முடியலைங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர். ஆனந்தம். இதே போல் தொடர்ந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சடோரி சடோரி எல்லாருக்கும் போய் சேரணும் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?